bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த குரோதி ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல நலம் விளைவிக்க வேண்டும், நன்மை விளைய வேண்டும், பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்வு, பயமில்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை பிறந்து விட்டது. அதாவது சித்திரை 1ஆம் தேதி 14/4/2024 ஒரு அருமையான காலம். இந்த காலத்துக்கு ஏன் நான் சொல்றேன்னா இது ஒரு சிறப்பு உண்டுங்க. ஒரு அருமையான ஒரு காலம். ஏன்னா பிதுர்காரகன், பித்ருகாரகன், ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? நவகிரகங்களின் நடுநாயகன், நாயகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் மேசராசியிலே பிரவேசிக்கின்ற புனிதமான நாளையே தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற புண்ணிய நாளாக நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வகுத்து தந்திருக்கின்றார்கள், கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான வேலை நாளும் கோலும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள். அந்த நாளும் கோலும் தான் நம்முடைய வாழ்வை நகர்த்தி செய்கின்றன என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த வாழ்க்கையில பார்க்கும்போது நவ கிரகங்களும் நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த நாளும் கோலும் நன்மை தருமா? இழந்ததை திரும்ப பெறுவோமா? நிம்மதியான வாழ்வு வாழ்வோமா என்றெல்லாம் மனித மனம் ஏங்குவது இயற்கைதானே. அப்படி ஏங்குகின்ற மனித மனம் ஆறுதல் அடைகின்ற ஒரு அற்புதமான இடம்தான் ஜோதிடம். அதிலும் Chozhi prasannam. நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, உலகம் முழுவதும் கவனிக்கப்படுகின்ற ஒரு இடம், ஆறுதல் தரக்கூடிய இடம், ஒரு சுமைதாங்கி என்றே ஜோதிடத்தை சொல்வேன். அந்த வகையில மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி, மீனராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா நமக்கெல்லாம் குருதா, பிரகஸ்பதி தான். எதையும் பேச்சினாலே ஜெயித்து காட்டுவீர்கள். நான் வன்மை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கடுமையாக போராடினீர்கள் தொழிலில், வாழ்க்கையில. இனி கவலையே பட வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை குருல ரெண்டு பேரும் மறைமுகமா இருந்து பலனை தருகிறார்கள். யாருன்னு பார்த்தா செவ்வாயும் சனியும். அதனால தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவது, நான் இருக்கிற நீ கவலைப்படாதே என்று சொல்வது, பிறருக்கு தப்பான மனிதர்களுக்கு உதவி செய்து தப்பான மனிதர்களோட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஆனால் கடுமையான பாதிப்புகளை எல்லாம் இந்த இரண்டு கிரகங்கள் நமக்கு தரும். நல்லது கெட்டது யாரையும் புரிபடாத ஒரு நிலையை தரும். நமக்கு முன்னால ஒரு திரை இருப்பது போல, நல்லது கெட்டது தெரியாம நம்ம மாட்டிக்கிற பம்பு வழக்குல மாட்டிக்கின்ற ஒரு சூழ்நிலை தரும். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல ராகுவும் கேதுவும் சாதகமற்று சஞ்சரிப்பதனால ரெண்டு கிரகங்கள், ஒரு கிரகம் விட்டாலும் பரவாயில்ல, யோககாரகன் ராகுவும் ஞானகாரகன் கேதுவும் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இல்லைங்க. அப்படி சாதகமா இல்லாத போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். சில பிரிந்து சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செய்து அனுசரிச்சு போங்க. காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது மனிதர்கள் தலையிடுவதை நீங்கள் அனுமதிக்கார்கள். பெற்ற தாய் தந்தை இருந்தாலும். காரணம், கணவன் மனைவி உறவு என்பது ஒரு புனிதமானது, யாருக்குமே கிடைக்காதுங்க. சகோதர சகோதரிகள் உறவோ தாய் தந்தையர் உறவை விட கணவன் மனைவி உறவு. அதனாலதான் இந்து தர்மத்துல சிவன் பார்வதியாக, நாராயணன் லக்ஷ்மியாக, பிரம்மா சரஸ்வதியாக நமக்கு இறைவனையும் சதிபதியாக தான் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிறப்புல அக்னி சாட்சியா நம்ம கரம் பிடித்தால் அந்த காலம் பூரா அவன் தான் மனைவி, அவன் தான் கணவன், அதுல எந்த இதுவும் கிடையாது. ஆக இந்த ராகுவும் கேதுவும் சாதகமற்ற சூழ்நிலை இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்விடுங்கள். மே மாசம் 1ஆம் தேதி வரைக்கும், இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும். அதே நேரத்துல சுகஸ்தானத்துல இந்த குரோதி வருடம் பிறப்பதனால தள்ளி போன அல்லது விட்டு போன அல்லது மறந்து போன அல்லது கிடைக்காமல் போன காரியங்கள் எல்லாம் தடை நீங்கி நிம்மதி கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியத்தை அந்த காரியத்துல நல்ல முறையில முடிக்கின்ற ஒரு நிலை, அரசாங்கத்தால ஒரு நல்ல ஆதரவு, அரசு பணியில முயற்சி பண்ணினா அது வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலையையும் அவங்களுக்கு செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரை இதுவரை வருத்திய கடுமையான நோயிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். குறிப்பா சொல்ல போனா கலத்தகாரகன் சுக்கிரன் புதனும் சாதகமாக இருக்கும் தருணத்துல குரோதி வருடம் பிறக்கின்றது. இந்த வருடம் பிறக்கும் போது ரெண்டு கிரகங்கள் அற்புதமா இருக்குதுங்க. அது ஒன்று போராதா மீனராசிக்கு. சுக்கிரனும் கலத்தகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலையில ஒரு நல்ல வேலையில இந்த குரோதி வருடம் பிறக்கின்றது. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய செயல் இதுவரை சோம்பி இருந்த, இது வரைக்கும் ஒரு மனசுல ஒரு ஆர்வம் இல்லாம இருந்த ஒரு நிலை மாறி புதிய உத்வேகத்தோடு தொழில வாழ்க்கையில செயல்படக்கூடிய ஒரு மனோ தைரியத்தையும் மனோ திடத்தையும் இந்த புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு தருவார்கள். இது மனதில் அமைதி உண்டாகும். இது ஒரு பெரிய விஷயங்க. இந்த அமைதிக்காக தான் நம்ம போராடணும். செய்யற தொழிலா இருக்கட்டும், வாழ்ற வாழ்க்கையா இருக்கட்டும், அமைதி வேணுங்க. மன ரீதியா உடல் ரீதியா அந்த அமைதி. அது அமைதி எப்படி கிடைக்கும்? உடல்ல கடுமையான நோய் பாதித்தாலோ, இழப்புகளை சந்தித்தாலோ, இல்லை ஒரு பயம் கலந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் அமைதி ஒன்றும் வராது. இந்த அமைதி கிடைக்கின்ற சூழ்நிலை ரெண்டு பேர் தராங்க.
கலத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் தருகின்ற ஒரு அற்புதமான வேலை. அமைதி ஒண்ணு போராத அந்த உலகத்துக்கு. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியா உடல் ரீதியா ஒரு அமைதி கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, 1/5/2004 முதல் குரு ராசிக்கு 3 அமர்வதனால தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்கணும். இந்த 3ல வந்து குரு பகவான் அவ்வளவு சிறப்பு இல்லை. தேவையற்ற வம்பு வழக்குகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும், தவறான மனிதர்களை தொடர்பையெல்லாம் நமக்கு உருவாக்கி தரும். இந்த 3ஆம் இடத்துல குரு அமர்வதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல சனியை பொறுத்த வரைக்கும் 12இல் மறைந்து ஏழை சனியை தொடக்கமான விரய சனியாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க விஷயத்துல யாரிடமும் உங்க அந்தரங்க விஷயம், மன ரீதியான விஷயம், உடல் ரீதியான விஷயங்கள், தொழில் ரகசியங்களெல்லாம் யாரிடமும் கலந்து பேசுவீர்களானால் கடுமையான பாதிப்புகளை தரும். குறிப்பா சொல்ல போனா உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 அர்த்தாஷ்டம குருவாக 4ஆம் இடத்துல குரு பார்வையான நற்பலன்களை வழங்குவார். இந்த ஒண்ணு தாங்க. இந்த அதனாலதான் நான் சொன்னேன், இந்த 1/5/2024 வரைக்கும் கொஞ்சம் அமர போடுங்க. எந்த விஷயமாலும் கொஞ்சம் ஆற போடுங்க, தள்ளி போடுங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு இது வரைக்கும் பாராமுகமாகவே இருந்து விட்டால், உங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் கூட, உங்களுக்கே உரியவராக இருந்தாலும் கூட, இப்போ ஒரு குரு வீட்டில் அவன் பையனே இருந்தாலும் கூட, குருவுக்கு பையனாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு சித்திரை மாதம் 18ஆம் தேதின்னு சொல்றோம். அதாவது 1/5/2024 அர்த்தாஷ்டம குருவாக 4ஆம் இடத்திற்கு குரு பார்வையால பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். உறவினர்கள் வழிகளை சொந்தக்காரங்க மத்தியில கொஞ்சம் பார்த்துருங்க. சொந்தக்காரங்களால கெட்ட பேரும் பகையும் நில பிரச்சனை சம்பந்தமா வராம பார்த்துங்க. அது மட்டும் கிடையாது, உடல் நலத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நலத்தில சில தொல்லைகள் வந்து போகும். மருத்துவம் சார்ந்த செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால உடல்நல, உங்க உடல்நலம் மட்டுமல்ல, பிள்ளைகள் உடல்நிலை மட்டுமல்ல, மனைவி பெற்றோர் உடல்நல கொஞ்சம் அதிக அக்கறை செலுத்துங்கள். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். கொஞ்சம் கவனமா இருங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு அர்த்தாஷ்டம குருவாக வருகின்றார். பெரிய அழிவுகள் பாதிப்புகள் எதுவும் அவர் தரமாட்டாலும் கூட தடைகளும் தாக்குதலும் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் தருவதனால கவலைப்பட வேண்டாம். குருவின் பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களை பதிவதால் அந்த இடங்கள் புனிதம் அடைகின்றன, அந்த இடங்கள் சிறப்படையும், அந்த இடத்தினால நன்மை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். என்னை பொறுத்தவரை சற்று கவனமா பொறுமையா இருப்பதைத்தான் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு உணர்த்துகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல மே மாதம் 1ஆம் தேதி காலை 10 மணி அளவுல குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம், குரு யாகம் நடக்கின்றது, குரு பேச்சு யாகம் நடக்கின்றது. நம்ம எல்லாம் குருன்னு நினைச்சா எல்லாருமே தட்சிணாமூர்த்தி தான் நினைப்பார்கள். தட்சிணாமூர்த்திக்கே குரு தான் பிரகஸ்பதி. தேவகுருவாக மட்டுமில்லாமல் நவகிரக குருவாக மட்டுமல்லாமல் உங்களுக்கும் எனக்கும் குருவாக இருப்பதனால அந்த குரு பகவானுடைய கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்வது குருவினுடைய தாக்கத்திலிருந்து குருவின் மூலம் நன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அங்கே சனி பகவானுக்கு பாதசனியாக இருப்பதனால அவருக்கு நல்ல அபிஷேகம் செய்து ஒருவருக்கு இருவருடைய நன்மையை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமாக இருங்கள், இருப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ஒரே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஏன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் மேஷராசிகளை பிரவேசிக்கின்ற ஒரு காலகட்டம். ஆக பிதுர்களுக்கு செய்ய வேண்டியது இருந்தால் அதை செய்வீர்களானால் சனி குருவினுடைய பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அவர்களோட பாதிப்பு நம்மை முழுமையாக தாக்காது. நவ கிரகங்களிலிருந்து காக்கக்கூடிய ஒரு சக்தி களத்திரகாரகனாகிய சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் உண்டு. அந்த வகையில இந்த சித்ரா பௌர்ணமி வருகின்றது. அன்று பசுவுக்கு 1க்கு 2 கட்டு கீரை கொடுங்க. வெள்ளம் கலந்த நீர் வைத்து வழிபாடு செய்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக, நன்மை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமையும்.